Hello friends, welcome to Excel Guru Tamil. இந்த வீடியோவில் பைசா வட்டி கணக்கை எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக எஃபெக்டிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். நீங்கள் வட்டிக்கு விடுற பர்சனாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் வட்டிக்கு வாங்கி இருக்கீங்க அப்படிங்கிற பர்சனாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய அந்த கடன் விவரங்களை ஈஸியாக வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ஷீட்டு ரொம்ப ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஷீட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தான் இருக்கும். அதில் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஃபைலுக்கு போயிருங்க. இதில் மேக் அ காப்பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா அந்த ஷீட் உங்களுடைய டிரைவில் வந்து கிரியேட் ஆயிரும். நீங்கள் அந்த ஷீட்டை எடிட் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த ஷீட்டை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். ஜஸ்ட்டு இந்த இடத்துல கடன் தொகை அப்படிங்கிற இடத்துல எவ்வளவு நீங்கள் கடன் கொடுத்துருக்கீங்க, இல்லைன்னா கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணணும். அதே மாதிரி பைசா வட்டி அப்படின்னா எத்தனை பைசா வட்டி, உதாரணத்துக்கு 50 பைசா வட்டி அப்படின்னா 50 அப்படின்னு என்ட்ரு பண்ணணும். இப்போ 1 ரூபா வட்டி அப்படின்னா 100, ஏன்னா அதை பைசாவால் கன்வெர்ட் பண்ணி 100 அப்படின்னு போடுங்க. இப்போ 3 ரூபாய் வட்டி அப்படின்னா என்ன பண்ணணும், அதை பைசாவை கன்வெர்ட் பண்ணீங்கன்னா 300ன்னு வரும். ஜஸ்ட் 300 அப்படிங்கிறத போடுங்க. ஸோ அந்த மாதிரி பைசாவை கன்வெர்ட் பண்ணி இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபார்முலா ஃபுல்லாக போட்டிருப்பேன். ஜஸ்ட்டு நீங்கள் இதை ட்ராக் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா மட்டும் போதும், நீங்கள் இந்த பைசா வட்டியை வந்து ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக இந்த வேல்யூ இங்கே வந்துடும். இந்த 1 லேக்குக்கு 50 பைசா வட்டி அப்படின்னா எவ்வளவு வட்டி பர் மந்த்துக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல வரும். ஃபஸ்ட்டு மந்த்துக்கு எவ்வளவு வட்டி அப்படிங்கிறது. இப்போது இந்த வட்டியை நீங்கள் கண்டிப்பாக வசூல் பண்ணுவீங்க இல்லையா? அதே மாதிரி அந்த கடன் வாங்கினவங்க இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அந்த அசலில் வந்து கொஞ்சம் கழிக்கிறதுக்காக ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டையும் கொடுப்பீங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் 5000 அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி அசல் ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அசலை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணணும். அதே மாதிரி வட்டி நீங்கள் எவ்வளவு அவங்க கிட்ட இருந்து வாங்குறீங்களோ அந்த அமௌண்ட்டையும் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணணும். இதை நீங்கள் ரெண்டையுமே வந்து என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மீதம் எவ்வளவு மொத்த தொகை இருக்குது அப்படிங்கிறது வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்க, ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் 1 லேக் கொடுத்துருக்கீங்க, அதுக்கான வட்டி 500ன்னு தெரிஞ்சிருச்சு. பட் அவங்க முதல் மாதம் எதுவுமே கொடுக்கல, அசலையும் அடைக்கல, அதே மாதிரி வட்டியும் கொடுக்கல அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்க, இதுலையும் 0 கொடுத்துருங்க, இதுலையும் 0 கொடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். இப்போ நெக்ஸ்ட் மந்த்து நீங்கள் எவ்வளவு அவங்க கிட்ட வசூல் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் பாருங்க. ஸோ அவங்க வட்டியும் கொடுக்கல, அசலும் கொடுக்கல. ஸோ என்னன்னா இந்த அந்த மொத்த அமௌண்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டியும் வந்து சேர்ந்துருச்சு. அப்போது நெக்ஸ்ட் மந்த்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த வட்டிக்கும் வட்டி போடணும் இல்லையா? அது பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு 1,00,500க்கும் சேர்த்து அந்த வட்டி இங்கே கால்குலேட் ஆயிருச்சு பாருங்க. ஸோ அப்படி நீங்கள் ஒவ்வொரு மந்த்துக்கும் அவங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடிய அந்த அமௌண்ட்டை நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எவ்வளவு மீத தொகை, அதற்கு அடுத்த மாதம் நீங்கள் எவ்வளவு அவங்க கிட்ட இருந்து வட்டி வசூல் பண்ணணும் அப்படிங்கிற இந்த டேட்டாவை ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனேஜ் பண்ணலாம். ஸோ இந்த ஷீட்டை நீங்கள் காப்பி பண்ணி உங்களுடைய டிரைவுக்கு கொண்டு போயிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு ஈஸியாக வந்து ஒரு இப்போ வந்து தெரிஞ்சிருச்சு ஃபர்ஸ்ட் மந்த்துக்கு எப்படி நான் கால்குலேட்டரில் இதை வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிற உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய கால்குலேட்டரை இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்ப சுலபமாக வந்து இதை வந்து கால்குலேட் வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? அது எப்படி அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுடைய மொபைலில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஜஸ்ட் கால்குலேட்டர் இருக்கும். அந்த கால்குலேட்டரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுக்கு அமௌண்ட் எவ்வளவுன்னு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ இப்போ 1 lakh அப்படின்னா 1 lakh அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம 100 ருபீஸுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைசா வட்டி அப்படிங்கிறத சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 1 லேக்கில் எத்தனை 100 ருபீஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ டிவைடட் பை 100 அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா இந்த 1 லேக்கில் எத்தனை 100 ருபீஸ் இருக்குது அப்படின்னா 1100 ருபீஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் 50 பைசா வட்டி அப்படின்னா இன்ட்டு போட்டுட்டு ஜஸ்ட்டு 50ஆல் வந்து மல்டிப்ளை பண்ணிடுங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபைனலாக இதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பைசாவாக வந்துருச்சு. இப்போ இதை ரூபீஸுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு மறுபடியும் டிவைட் போட்டு நீங்கள் 100 அப்படிங்கிறத போட்டுட்டீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அந்த 1 lakh ருபீஸுக்கு 50 பைசா வட்டி அப்படின்னா 500 ரூபாய் தான் வட்டி காசு அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். பட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மந்த்துக்கு வந்து போகும்போது உங்களுக்கு நான் கொடுத்த இந்த ஷீட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஷீட்டை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஷீட் இந்த இன்ட்ரெஸ்ட் ரிலேட்டடாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் க்ரியேட் பண்ணி கொடுக்குறேன். Thank you so much for வாட்சிங். இது Excel Guru Tamil. நான் உங்கள் ஸ்ரீதரன். வணக்கம்.